ஹரஹர நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இன்று நமது சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் எத்தனையோ பல கோடி ஆன்மீக ரகசியங்களை, இறை ரகசியங்களை மக்களுக்கு, இந்த ஜீவராசிகளுக்கு, இந்த யுகத்திற்கு இல்லாமல் பல கோடி யுகமாக ஞான பத்திர கிரந்தம் மூலமாக அதை நமக்கு எடுத்து கொடுத்து அதை புத்தக வடிவிலே ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற ஆன்மீக புத்தகமாக நமக்கு கொடுத்து அருளாசி செய்து வருகிறார். ஒவ்வொருவரும் இப்படி தனது ஒரு சர்க்குருமாரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதும் அவர் சொல்படி நடப்பதும் தான் வாழ்க்கையிலே நல்ல வெளிச்சம் தரும் வாழ்க்கை. குரு இல்லாத வாழ்க்கைக்கு வெளிச்சம் உண்டா, வழி உண்டா என்பது இருக்காது. குருட்டு வாழ்க்கை என்று பெரியவர்கள் சொன்னார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். குல தெய்வமும் குலகுருவையும் யார் ஒருத்தன் பிடித்து விட்டால் அவனுக்கு எல்லாம் அந்த இறைவனே அந்த குருவே அருள்வார் என்று ஆயுள்காரனான சனீஸ்வர பகவானுக்கு நாளான சனிக்கிழமையும் ஸ்திரவாரம் என்கின்ற சனிக்கிழமையும் பரிபூர்ணமான அஷ்டம திதி. பைரவருக்கே கால பைரவர், யோக பைரவர், உன்மத்த பைரவர், சரகபால பைரவர், இப்படி எத்தனையோ ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், 64 பைரவருக்கும் உள்ள நல்ல நாள் வளர்பிறை அஷ்டமி திதியிலே சொல்லுவார்கள். நான் மறந்து போன, விட்டு போன சிரார்த்தம், திவசம், படையல்கள் இவைகள் எல்லாம் அஷ்டமி திதியில் செய்தால் கண்டிப்பாக அதற்கு ஒரு விடிமோட்சம் கிடைக்கும். அநேகமாக சில பேருக்கு அது பூர்த்தியாகும். இல்லை என்றால் வழிவகை கிடைக்கும். பித்திருக்கள் தான் இந்த உலகத்திலே ஓடோடி வந்து நம்மை காவந்து செய்கின்றார்கள். எப்படி நமது தாய் எப்படி ஒரு குழந்தைக்கு, ஒரு பசு எப்படி கன்றுக்கு, ஒரு ஆடு எப்படி குட்டிக்கு, ஒவ்வொரு ஜீவராசியிலும் தனது குட்டியை தனது குழந்தையை காபந்து செய்வது போல மாத்ரு தேவோபவா, பித்ரு தேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா, அதிதி தேவோபவா என்று சொல்வார்கள். இப்படி தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, நல்ல தந்தை சொல் மிக்கதோர் மந்திரம் இல்லை. இப்படி ஆயிரம் உறவு இருந்தாலும் அன்னை தந்தையை அன்பின் எல்லை என்று அந்த காலத்திலே முழங்கினார்கள். இன்றும் சிலர் இப்பொழுது பின்பற்றத் தொடங்கிய உள்ளார்கள். இப்படி நமது அருகில் உள்ள அந்தந்த ஊரில் உள்ள ஆலயங்களே தனி சன்னதியாக உள்ள சனீஸ்வர பகவானுக்கு மந்த வேக கச்சை தூபத்தை ஏற்ற இப்பொழுதே முன்வாருங்கள். காலங்களானது மிக மிக சவாலாக, சோதனையாக திடுக்கிடும் திக் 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 என்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. தெரியும், எல்லோருக்கும் தெரியும். வெளியில் சென்று, ஒரு கடைக்கு சென்று, தெருவுக்கு சென்று, ஒரு கோயிலுக்கு சென்று, ஒரு திருவிழா கல்யாணம் காட்சிகளுக்கெல்லாம் சென்று வருவதற்குள் போரும் போரும் என்று ஆகிவிடுகின்றது. ஒரு சுமார் 1 மைல் தூரம் சென்று வருவதற்கு 3 மணி நேரம் பிடிக்கும் அளவுக்கு இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா போக்குவரத்து நெரிசல், இடையூறு, அசம்பாவிதங்கள், எத்தனையோ தவறுகள், கொள்ளை, கொலை, திருட்டு சம்பவங்கள்லாம் நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பதற்கு காரணம் என்ன?
நாம் செய்ய வேண்டிய அவரவர்கள் குல வழக்கப்படி செய்கின்ற நித்திய கடமைகள், பூஜைகள், தானங்கள், தர்மங்களை மறந்ததனால் வந்த வேதனை. ஆலயம் செல்வது சாலவும் நன்று. இது அவரவர்கள் சமுதாயத்திற்கு குல வழக்கப்படி அவரவர்கள் செய்துதான் தீர வேண்டும். அப்படி செல்லும்போது ஒரு குரு வழிகாட்டுதல் நமக்கு சிறப்பாக அமையும் அல்லவா? இப்படி ஊர் செழிப்பதற்கு, நல்ல மழை வருவதற்கு காடு எப்படி, வனம் எப்படி, மரம் எப்படி முக்கியமோ அது போல நாடு செழிப்பதற்கு நல்ல தர்மம், அறம், சத்தியம் இப்படி எல்லாம் முக்கியம். இப்படி மக்கள் செய்கின்ற சில தவறுகளோ பாவங்களோ குற்றங்களோ எங்கே போய் விடியும்? நம்மை ஆளுகின்ற மன்னனுடைய தலையில போய் முடியும். மன்னராட்சி தான் முடிஞ்சு போட்டையா ஐயா, மந்திரி தலைமையில போய் விடியும். நாம் செய்கின்றது தீதும் நன்றும் பிற தர வாராது. இன்று 8, 17, 26 மற்றும் சனிக்கிழமையில் சனி ஹோரையிலே பிறந்தவர்களும் சனி மகாதசை, சனி புத்தி அந்தரம் இவைகள்லாம் நடக்கின்றவர்கள் கண்டிப்பாக மந்தவேக கச்சை தூபத்தை கண்டிப்பாக ஏற்றி வழிபடுவதும், மகாமிருத்யுஞ்சய தூபத்தை ஏற்றி வழிபடுவதும் வீட்டிலே இப்பொழுது விஞ்ஞானமானது நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுவும் இறைவனுடைய சக்தி. உடம்பிலே பல சத்து குறைபாடுகள், எத்தனையோ சத்து குறைபாடுகள், அதாவது இரத்த அணுக்கள், செல்ஸ், ஹீமோகுளோபின் குறைவு, சுண்ணாம்பு சத்து குறைவு, கால்சியம் சத்து குறைவு. ஏன் பழைய காலத்து உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து விட்டு விட்டு அலுப்புப்பட்டு அதை சாப்பிடுவதை நிறுத்தியதும், சில நேரங்களிலே செய்ய வேண்டிய விரத உபாசனைகளை உடல் சுத்தம் செய்வதற்கு, மனம் சுத்தம் செய்வதற்கு மணி மந்திர ஔஷதம் என்ற மூலிகைகள் மூன்றையும் சேர்ந்து உள்ள இவைகளை மறந்ததன் விளைவு இன்று அநேகமாக சிறு வயது உள்ளவர்கள், குறிப்பாக எத்தனையோ கணினித்துறை, கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு பார்த்தால் இடுப்பு எலும்பு வலி தருகிறதே, பல்லில் சொத்தை வந்து விட்டதே, கண் தெரியவில்லையே, இதனுடைய சத்து குறைபாடு. ஏன் தூங்க வேண்டிய நேரத்திலே தூங்க முடியவில்லை, சாப்பிடுகின்ற நேரத்திலே சாப்பிட முடியவில்லை, ஒருவரை வந்தால் வா என்று சொல்வதற்கான அதுக்கு நேரம் ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே மாட்டிக்கொண்டு எல்லாவற்றுக்கும் வேலை வேலை என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். என்ன வேலை, அதனால் என்ன நிம்மதி? ஓடி ஓடி நீங்கள் பாடுபட்டு உழைத்து உங்கள் வீட்டு வேலைகளை பாத்திரம் துலக்குவது, வீடு பெருக்குவது, சமையல் செய்வதற்கெல்லாம் இன்னும் வேறு ஒருவரை நாட வேண்டிய அவல நிலை. நீங்கள் சம்பாதித்து பிறருக்கு கொடுத்து இதில் என்ன சாதனை? வேதனை தான் வரும். அதில் எப்படி சுத்தமான கை காலை கழுவி பாதுகாப்பான உணவை தயாரிப்பார்களா, நல்ல எண்ணத்தில் நல்ல சிந்தனையை வைத்து தயாரிப்பார்களா என்று யோசித்து பார்த்தால் அநேகமாக இருக்காது.
உங்களிடம் வேலை பார்க்க அவருடைய கஷ்டங்கள், கவலைகள், குடும்ப சிரமங்கள் இவைகளெல்லாம் எண்ணி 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 உங்கள் வீட்டில் வேலை பார்ப்பார்கள். உங்கள் வீடு நிறைய அந்த வேதனையுடைய முழக்கம் அதிகரித்து பார்த்தால் சோதனையும் வேதனையும் மருத்துவமும் எப்போ பார்த்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, மன வருத்தங்கள், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், குடும்பம் சிதறுவது, பிரிவது, இப்படி போன்ற பல நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு காரணம் நாம் முதியவர்கள் சொன்னதை விட்டுவிட்டோம், ஒரு சத்குருவை பிடிக்க மறந்துவிட்டோம். ஏதோ சில நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நல்ல சத்தங்கம், நாம சங்கீர்த்தனம், உபன்யாசத்தை கேட்டுவிட்டு அத்துடன் மறந்து மறைத்து விட்டு போகின்றோம். ஏதோ பொழுதுபோக்குக்காக 2 மணி நேரம் 3 மணி நேரம் செலவழித்து விட்டு கிடைக்கின்ற ஏதோ சில பிரசாதங்களை தானம் கொடுத்தோ இல்லை தானம் வாங்கி கொண்டோ அத்துடன் முடிந்து விட்டது கதை என்று செல்கின்றோமே. இதற்கே ஒரு பலன் இறைவன் கொடுக்கின்றான். ஆனால் தினமும் இதை 4 பேருக்கு எடுத்து சொல்லி பல பேர் கூட்டாக சேர்ந்து செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் என்ன? புராதனமான ஆலயங்களை கண்டிப்பாக மீண்டும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். புது ஆலயங்கள் கட்டுவதை விட பழமையான சக்தி வாய்ந்த ஆலயங்களிலே ஒன்றுதான் ஒளிமதி. இது எங்கே இருக்கிறது? திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகிலே தஞ்சாவூர் மார்க்கத்திலே, திருவாரூர் தஞ்சாவூர் மார்க்கத்திலே உள்ள அகிலாண்டேஸ்வரி வஜ்ரபுரீஸ்வரர் தேகம் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் முழு நில ஒளியிலே நாம் எல்லாவற்றையும் பெறுவதற்கான அந்த காலத்திலே நிலாச்சோறு என்று சொல்வார்கள். இப்படி நில ஒளியும் அத்திமர தரிசனமும் கண்ணாடி தரிசனமும் நமக்கு வாழ்க்கையிலே பெரும் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்கின்ற, நீங்காத பித்ருதோஷங்களை எளிமையாக நீக்கின்ற காவிரியின் கிளை ஆறு ஓடுகின்ற இடத்திலே காவிரி தென்பெண்ணை பாலாறு என்று சொல்வார்கள். இப்படி காவிரியினுடைய ஓட்டத்திலே மேலும் நீங்கள் வஜ்ரேஸ்வரி கோயிலிருந்து வடக்கே அதே வயல் வரப்பிலே சென்றால் சுமார் 1 மைல் 1.5 மைல் தூரத்திலே மங்களாம்பிகை கார்கோடகேஸ்வரர் அறவூர் கிராமமானது சிறந்து அந்த வஜ்ரேஸ்வரி நாகதோஷத்தையும் சர்ப்பதோஷத்தையும் காலசர்ப்பதோஷத்தையும் ராகு மகாதசை, இப்படி ராகு அந்தரம், இப்படி பிறர்களால் ஏமாற்றப்பட்டோ பிறரால் கொடுமைப்படுத்தப்பட்டோ ஏன் நாமே பட்சிகளை பறவைகளை கூண்டில் அடைத்து வைத்து மிருகங்களை கூண்டில் அடைத்து வைத்து சித்திரை செய்து சித்திரவதை செய்து அது துன்புறுத்தப்பட்டு அதை கொலையும் செய்து என் சமைத்தும் சாப்பிட்டு அதனால் பல பாபங்களையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டோர் காலம் தவறிய ராகு காலத்திலே செய்ய வேண்டிய வழிபாடுகளை செய்யாமல் விட்டதற்கும் அதற்கும் ஒரு அதான் யதி பாத நாம யோகம் செய்கின்றவர்கள் அத்தனை பேரும் ஒளிமதியில் வந்து ஒரு சின்ன இற தரிசனம், ஏன் அபிஷேக ஆராதனைகள் செய்து சாப்பிட்டால் நல்ல இருக்கும் வரை ஆரோக்கியமாக ஏன் மருத்துவமனைக்கே செல்லாமல் வாழக்கூடிய அற்புதமான ஒளிமதியினுடைய கிராமத்தினுடைய ஆலயமானது மிக விரைவிலே கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பது. இந்த ஆலயத்திற்கு அவரவர்கள் கண்டிப்பாக நமது அடியார்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பங்கு பெற வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். நீங்கள் பணமாகவோ பொருளாகவோ சில எண்களை தருகின்றோம். நேரடியாக சென்று ஆலயத்திற்கு தேவையான மேல் விதானம் போடுவது, தரை கட்டுவது, யாகசாலை அமைப்பது, வேதியர்களுக்கு வேதம் ஓதுபவர்களுக்கு யாகம் செய்கின்றவர்களுக்கு தேவையான பொருளுதவி, அவர்களுக்கு தேவையான இறைவனுக்கு தேவையான வஸ்திரங்கள், சேலைகள், வேஷ்டிகள் இவைகளையெல்லாம் வாங்கி அளிப்பதும், சுமங்கலி பெண்களுக்கு சுமங்கலி தானங்கள், மங்கள பொருட்கள் தானம் செய்வதும், சுகன்யா பூஜை செய்வதும், யானையை வரவேற்று கஜ பூஜை, கோ பூஜை, அஸ்வ பூஜை செய்து கொண்டாடுகின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல நேரம் 12 வருடத்திற்கு பிறகு காத்து கொண்டிருக்கின்றது. செப்டம்பர் மாதம் அங்கே திருப்பணி முடிந்து கும்பாபிஷேகம் செய்வதற்கான நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்பு எண்ணை, அந்த ஊர்வாசிகளுடைய தொடர்பு எண்ணை அதை நிர்வகித்து கும்பாபிஷேகம் வரை ஒரு பொறுப்பேற்றுக் கொண்டு நல் உள்ளம் படைத்த நமது வாத்தியார் சொல்படி இருக்கின்ற தேவன்குடி கும்பாபிஷேகம் செய்திருக்கின்றார். அப்பேற்பட்ட பல நூறு ஆண்டு திறக்காத ராமருடைய கோயில் மன்னார்குடி அருகில் உள்ள திருத்தேவன்குடிம்பார்கள், தேவன்குடிம்பார்கள், கோதண்டராமர் ஆலயத்திலும் பல ஆலயங்களிலும் சீர்படுத்தி செம்மைப்படுத்தி நமது சொல்லுவார்களே ஒரு அடியார், நம்ம சொல்வோம் பெரிய நாயகம்மாள் கோயம்புத்தூரை சேர்ந்த நமது அடியார்களுடைய பெண்மணி அவ்வளவு வயதிலும் தள்ளாத வயதிலும் தானே இருந்து பல கோயில்களை புனரமைத்து கொடுத்து தாம் இருக்கும் இடம் தெரியாமல் அமைதியாக சாந்தமாக மௌனமாக தன்னை காட்டிக்கொள்ளாமல் இருப்பது போல எத்தனையோ உண்மையுள்ளவர்கள் இருக்கின்றார்கள். படாடோபம் டாம்பிகம் போடாமல் ஏன் நம் இந்த ஒளிமதியில் யார் ஒருத்தர் போய் தரிசனம் செய்து அங்கே இளநீர் தேன் கலந்த நீரிலே புடலை விதை அருகம்புல்லு சேர்த்து யார் ஒருத்தர் தர்ப்பணம் செய்கின்றார்களோ, திங்கட்கிழமை சந்திரஹோரை 2, 11, 20, 29 தேதிகளிலே பிறந்தவர்களும் இப்படி சிவனுடைய பெயர் கைலாசன், கைலாசநாதர், சந்திரமௌலி, சந்திரசேகரன், சந்திரா, இப்படி சந்திர சூடாமணி என்கின்ற எத்தனையோ சந்திரனுடைய பல வகைகள், எப்படி சந்திரகுமாரி, இப்படிப்பட்டவர்களெல்லாம் மனசிலே எப்ப பார்த்தாலும் ஒரு கவலை அதிகமாக இருக்கும். ஆனால் சந்திரன் அங்கே பரிபூர்ண விதமாக வேறொரு சந்திரனுடைய காட்சியும் நில ஒளியும் பார்த்து நீங்கள் செய்கின்ற பூஜை உங்களுடைய 7 தலைமுறை முன்பும் நடக்கின்ற 7 தலைமுறைகளையும் எதிர்வரும் 7 தலைமுறைகளும் நின்று காக்கும்.
நமது வாய் சொல்லால் இப்பொழுதெல்லாம் விளம்பரம் என்று வந்து விட்டது. நீங்கள் சொல்லுகின்ற அத்தனைக்கும் உங்களுக்கு வருவாய் தேவைப்படுகின்றது. அப்பொழுது கூட திருஷ்டி வருகின்றது. இவர்கள் இப்படி செய்கின்றார்களே, இவர்களுக்கு பணம் கொட்டுகின்றதே என்று இயங்குவார்கள். உங்களை அந்த இயக்கங்கள் தாக்கும். அப்படி இருப்பவர்கள் கணவனை இழந்தவர்கள், கைவிடப்பட்டவர்கள். ஆனால் கணவன் இருந்தும் குடும்பத்தை தைரியமாக நடத்தக்கூடிய சக்தி வாய்ந்த பெண்கள் உள்ள தமிழ்நாடு இந்த பாரத நாடு. அப்படிப்பட்டவர்களெல்லாம் கண்டிப்பாக ஒளிமதி சிவாலயத்திற்கு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இருக்கும் வரை இல்லாமல் நீங்கள் சென்ற பிறகும் எங்கு சென்றாலும் ஒளி பிரகாசம் ஏற்படும். நடக்காத குறிப்பாக மீனராசியிலே சனீஸ்வர பகவான் அமர்ந்து கொண்டிருக்கின்றான். 7.5 ஆண்டு சனியாக அவனுடைய வேலையை செய்வான். அவன் நல்லதாக செய்வதற்கு நீங்கள் எல்லாம் செல்ல வேண்டிய ஆலயத்திலே சோழபுரம் சிவபூஷணி கைலாசநாதர் ஆலயத்தில் உள்ள முக்கன் மாலீஸ்வரர், இப்படி திருநள்ளாறு சனீஸ்வரன் தனி சன்னதி கொண்டு அருளும் சனீஸ்வர பகவான், அதற்கு ஈடாக விஸ்வரூப ஆஞ்சநேயர் உள்ள இடங்களில் வழிபடுவதும், இதே ஒளிமதியில் வந்து நிறைய தான தர்மங்கள் போட்டு ஆலயத்தின் முழுக்க பச்சரிசி மாவு கோலம் போட்டு பசுஞ்சாணத்தால் தெளித்து நீர்க்கோலமிட்டு இந்த கும்பாபிஷேகத்திற்கு யார் ஒருவர் வந்து கரும்பு சாறு மற்றும் சித்திர அன்னங்கள் பல வகை விதமான அன்னதானங்கள் யார் செய்கின்றீர்களோ அடுத்த 12 வருடத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம், வசதி, வாய்ப்பு, சந்தோஷம், நீங்கள் குபேர யோகத்தை கொடுக்கின்ற ஒரு நல்ல நாள் பார்த்து கும்பாபிஷேகமானது வைக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் இதை எடுத்து சொல்வதும் பெரும் பாக்கியம்தானே. நமக்கு மட்டும் என்று வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்பொழுது எங்களுக்கு ஒரு பெரும் நல்ல ஒரு சந்தோஷம் என்ன, இதில் விளம்பரம் வராத ஒரு நிகழ்ச்சி யூடியூப்ல பல ஜோதிடர்கள், அருள்வாக்கு சொல்லுகின்றவர்கள், எத்தனையோ அன்பர்கள், குறி சொல்கின்றவர்கள், பிரசன்னம் பார்க்கின்றவர்கள் எல்லாம் ஒளிமதியை சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று ஓரளவுக்கு சொல்லி உள்ளோம். பகுதி இரண்டாக இதை வைத்துக்கொண்டு 3, 4, 5 மிக விரைவில் வருவதற்கு நீங்கள் தான் வேண்ட வேண்டும். எங்களிடம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை. இந்த ஒளிமதியிலே வந்து வழிபட்டு உங்களுடைய திருமணமாகாத பெண்கள், ஆண்கள், பருவ வயது குழந்தைகள் பருவம் தாண்டி மிகவும் வேதனை அடைந்து என்னுடைய பிள்ளைக்கு கல்யாணத்தை பார்த்துட்டேன்னா போறியா, என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆனால் போகிறோம் சாமி, எத்தனையோ பரிகாரம் செஞ்சிட்டேன், எத்தனையோ அருள்வாக்கு ஜோசியெல்லாம் பார்த்துட்டேன், ஒன்றும் கிடையாது. இந்த சன்னதியிலே வந்து 8 விதமான எண்ணெயில் விளக்கேற்றி நீங்கள் வழிபட்டால் எட்டாததையெல்லாம் எட்டி முடிக்கக்கூடிய அற்புதமான நல்ல வழி கிடைக்கின்ற நல்ல நாள் இன்று. நீங்கள் செய்கின்ற எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.